டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். சுலபமாக ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி, இது பதினாறாவது வீடியோ. இங்கே சில முக்கியமான உச்சரிப்புகளை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இன்னும் கூட சில பேர் என்ன சந்தேகத்தை எழுப்புகிறார்கள் சொன்னால், ஆங்கிலம் நன்றாக வாசிக்க வேண்டும் அல்லது ஆங்கிலம் நன்றாக எழுத வேண்டும், பேச வேண்டும், இது மாதிரி இமெயில் அனுப்ப வேண்டும், இப்படியெல்லாம் செய்வதற்கு ஆங்கிலம் ரொம்ப படிக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி கற்றுக்கொள்வதை பற்றிய ஒரு ஒரு நல்ல குறிப்பை, உங்களுக்கு தேவையான குறிப்பை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தர இருக்கிறேன். அதனால் இந்த காணொலி முழுமையாக பாருங்கள். எவ்வளவு படிக்க வேண்டியிருந்தாலும், ரொம்ப பெரிய அதிக அதிக புத்தகங்கள் படிக்க வேண்டியிருந்தாலும், இந்த இந்த ஆங்கிலம் வாசித்தல் மாத்திரமல்ல, மற்ற பாடங்களாக இருந்தாலும் சரி, ஒருவேளை அது மெடிக்கல் படிக்கிறா இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட புத்தகங்களை படிக்கிறதா இருந்தாலும் சரி, அப்போ அதை எப்படி அதை நாம் சுலபமாக மேற்கொள்வது என்பது பற்றிய குறிப்பு நான் தருகிறேன். இப்பொழுது முதலாவது நாம் பாடத்தை பார்க்கலாம். இப்பொழுது இந்த எழுத்துக்கள் டிஹெச் அல்லது டிஹெச் என்ற எழுத்து சேரும்பொழுது என்ன உச்சரிப்பு உண்டாகிறது என்பதை முதலாவது பார்க்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன், சரியா? இதில் கட்டம் கொடுத்துருக்கிறேன். ரெண்டுத்துலேயுமே அதே தமிழ் எழுத்து தான், தா, தே, தி, தோ, து. என்ன தமிழில் வந்து அந்த உச்சரிப்புக்கு அந்த ஒரு எழுத்து தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆங்கிலத்தில் இரண்டு விதமான உச்சரிப்பு வருகிறது. இது தா, இந்த பக்கம் இருக்குது தா. ஓகேவா? அந்த வித்தியாசம் இருக்குது. இப்போ நான் இப்படியாக வாசிக்கிறேன். தா, தே, தி, தோ, து. ஓகேவா? இது தா, தே, தி, தோ, து. சரியா? இப்படி நான் வாசிக்கிறேன், நீங்களும் சொல்லணும். சரியா? இது தா, இது தா, இது தே, தே, தி, தி, தோ, தோ, து, து. இப்பொழுது இந்த டிஹெச் அது தெரியும் உங்களுக்கு, து. சரியா? இங்கே தா படித்தோம் இல்லையா, அந்த து உச்சரிப்பு எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது பெரும்பாலும் நம்ம பெயர்களுக்கு, நம்ம இந்திய பெயர்களுக்கு, தமிழ் பெயர்னு கூட சொல்லலாம், இந்திய பெயர்களுக்கு, இந்திய வார்த்தைகளுக்கு அவற்றை ஆங்கிலத்தில் எழுதும்போது இந்த மாதிரியாக டிஹெச் போடுறோம். மற்றபடி ஆங்கிலத்தில் டிஹெச் உள்ள வார்த்தைகளை பார்ப்பது மிக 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 அபூர்வம்.
இப்போ இங்கே நான் வாசிக்கிறேன், நீங்கள் திருப்பி சொல்லணும். இது தா மோ தரன். சரியா? அந்த டிஹெச் வந்திருக்கு தா அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இது த அப்படின்னு வந்திருக்கு. இது தா நெடில் எழுத்து, த குறில் எழுத்து. நம்ம தேவைக்கேற்றாற் போல் அது சில சந்தர்ப்பங்களை குறிலாகவும் உச்சரிக்கப்படுகிறது, நெடிலாகவும் உச்சரிக்கப்படுகிறது. சரியா? ஏன் இங்கே இப்படி உச்சரிப்பு மாறுது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அந்த வார்த்தை அந்த உச்சரிப்பு தெரிஞ்சாலே அதை அப்படியே மனசில் பதிய வச்சுக்கணும். ஓகேவா? அதுதான் ஒரு காரணம். சின்ன குழந்தைங்க சீக்கிரமாக கற்றுக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, இது ஏன் அப்படி வருது அப்படிங்கிற கேள்வி அவங்க மனசில் இருக்காது. அந்த வார்த்தையை பார்க்குறாங்க, உச்சரிப்பை கற்றுக்குறாங்க, அப்படியே உள்ளே வாங்கிக்கிறாங்க. அது மாதிரி நம்ம பல சந்தேகங்கள் எழுகிறது அப்படின்னு நம்ம யோசிக்காமல் அந்த சந்தேகத்தெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு முதலாவது கற்றுக் கொடுப்பது அப்படியே கற்றுக்கொள்ளுங்கள். அந்த சந்தேகத்துக்கு பதில் உங்களுக்கே கிடைக்கும். இதை நான் மறுபடியும் வாசிக்கிறேன், இதெல்லாம் நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். தாமோதரன், தனம், தினகரன், தோனி. இது தூப் ஸ்டிக்ஸு. தூப் ஸ்டிக்ஸ்னால் ஊதுவத்தி, அகர்பத்தின்னு கூட சொல்லுவாங்க. சரியா? அடுத்தது இந்த உச்சரிப்பு ஏன் பிராக்கெட்டில் கொடுத்துருக்கேன்னா, இதே த த அந்த உச்சரிப்பு, ஆனால் ஸ்பெல்லிங் வந்து டிஹெச் வருது. ஆங்கில வார்த்தைகள் சில வார்த்தைகள் அப்படி வருது. நான் வாசிக்கிறேன், நீங்கள் திருப்பி சொல்லுங்கள், அப்பொழுது உங்களுக்கு புரியும். இது திஸ்ஸு, இது திஸ்ஸு, இது திஸ்ஸு அப்படின்னு சொல்லக்கூடாது. டிஹெச் தானே இருக்குது. த த அப்படின்ற உச்சரிப்பு வராது, அது த உச்சரிப்பு. This, that, they, these, those. ஓகேவா? அடுத்தது அதே மாதிரி டிஹெச் என்ற எழுத்துக்கள் சேர்ந்து சில வார்த்தைகளை தரேன். அதுக்கு என்ன உச்சரிப்பு? த உச்சரிப்பு தான். சரியா? இந்த வார்த்தைகள் நான் வாசிக்க வாசிக்க திருப்பி வாசிங்க. Thank, theatre, think, thirst. சரியா? அதே டிஹெச் தான் இங்கேயும் வந்திருக்கு, இங்கேயும் வந்திருக்கு. இது இது இத்து. சரியா? இப்போ நிறைய நுணுக்கமான விஷயம் இருக்குதுன்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இன்னும் கூட அது மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நல்லா மாஸ்டர் பண்ணிடலாம். அதாவது அதில் திறமையானவர்களாக மாறிடலாம். நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்பொழுது அடுத்த பக்கத்தை பார்க்கலாம்.
இதை பாருங்க. டபிள்யூ அதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே உச்சரிப்பு தெரியும். இவ்வு. ஹெச் அது ஹு. ஓகேவா? அடுத்தது டபிள்யூஹெச் ரெண்டும் சேரும்போது என்ன ஆகுது? சில வார்த்தைகளில் ஹுன்னு உச்சரிக்கப்படுகிறது, சில வார்த்தைகளில் இவ்வுன்னு உச்சரிக்கப்படுகிறது. ஏன்னா இங்கிலீஷில் வரும்போது சில வார்த்தைகளில் டபிள்யூ சைலண்ட் ஆகிடுது, அமைதி எழுத்தாக மாறிடுது. சில வார்த்தைகளில் ஹெச் சைலண்ட்டாக மாறிடுது. அதனால இந்த மாதிரி வருது. வார்த்தைகள் வாசிக்கும்போது நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க. சரியா? இங்கே டபிள்யூஹெச்சுக்கு ஹு என்ற உச்சரிப்பு வரும் வார்த்தைகள். ஹூ, சரியா? அங்கே அந்த வுன்ற உச்சரிப்பே வராது. Who, whole, சரியா? இது ஹோல்னு சொல்லணும். சரியா? இதை ஓல்னு சொல்லக்கூடாது. ஹோல், ஹூம், சரியா? இன்னொரு வார்த்தை இருக்குது ஹோல்னு சொல்கிற வார்த்தை. நம்ம துவாரம் அப்படிங்கிறதுக்கு ஹெச்ஓஎல்இ சொல்கிறோம் இல்லையா, அதுவும் ஹோல் தான். டபிள்யூ வந்தாலும் அதுவும் ஹோல் தான். சரியா? அனைத்தும் எல்லாமே அப்படின்னு குறிக்கிறது இந்த வார்த்தை. அடுத்தது டபிள்யூஹெச்சுக்கு இவ் என்ற உச்சரிப்பு வருது, அதை பார்க்கலாம். சரியா? வேல், இங்கே ஹெச் சைலண்ட் ஆயிடுச்சு. Whale, what, when, with, white. ஓகேவா? அடுத்தது மூன்று எழுத்து வார்த்தைகள். சரியா? இந்த டிசிஹெச் அதை ஷ் அப்படின்னு சொல்லணும். இட்டும் இஷ்ஷும் சேர்ந்த மாதிரி. சில பேர் இட்டும் இச்சும் சேர்ந்து படிக்கிறாங்க, டிச்சு அப்படிங்கிற மாதிரி, அல்லது வெறும்னா இச்சுன்னு படிக்கிறாங்க. இங்கே உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, இந்த வார்த்தையை சில பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே பேட்சுன்னு படிக்கிறாங்க அந்த இச்சு உச்சரிப்போட. சில பேர் இட்டும் இச்சும் சேர்த்து பேட்ச் அப்படின்றாங்க. ஆனால் அது இட்டு ஷ் வரணும் கடைசியில். நான் வாசித்து காட்டுறேன். Batch, catch, latch, match, watch. சரியா? அதுதான் நம்ம இந்தியர்கள் வாசிப்பதற்கும் ஆங்கிலேயர்கள் வாசிப்பதற்கும் வித்தியாசம். இப்படி நுணுக்கமான வித்தியாசங்கள்லாம் இருக்கும். சரியா? இதை நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இட்டுக்கு பிறகு இஷ்ன்ற சவுண்டு வரணும். அடுத்தது இங்கே எஸ்ஹெச்ஆர். இந்த எஸ்ஹெச்சுக்கு என்ன உச்சரிப்பு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இஷ்ன்ற உச்சரிப்பு. ஆர்ன்றது இர் அப்படிங்கிறது. அது ஆங்கிலத்தில் மென்மையாக உச்சரிக்கப்படுகிறது, இர் அப்படின்னு லேசாக உச்சரிக்கிறாங்க. அது அந்த உச்சரிப்புள்ள அந்த மூன்று எழுத்துக்கள் சேர்ந்த வார்த்தைகளை இங்கே பார்க்குறோம். இங்கெல்லாம் எதை பார்க்குறோம் அப்படின்னா, மெய்யெழுத்துக்கள் ஒன்றாக சேரும்போது உண்டாகிற ஓசைகள், ரெண்டு அல்லது மூன்று மெய்யெழுத்துக்கள் சேரும்போது உண்டாகிற அந்த உச்சரிப்புகளை பார்க்குறோம். சரியா? மெய்யெழுத்துன்னா ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறோம்? கான்சோனன்ட் அப்படின்னு சொல்கிறோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சரியா? இதை நான் வாசிக்கிறேன். இது ஷ்ரப், சரியா? ஷ்ரப், இது ஷ்ரிங்க். ஓகேவா? அதெல்லாம் ஒரே உச்சரிப்பு மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே மர்ஜ் பண்ணி உச்சரிக்கிறாங்க. அடுத்தது என்டிஆர் மூணும் சேர்ந்து வருது, மூன்று கான்சோனன்ட் லெட்டர்ஸ் சேர்ந்து வருது. இந்த வார்த்தைகள் அப்படி வருது. அது இன்னு, எண்ணுக்கு இன்னு, டீக்கு இட்டு, ஆருக்கு ரு, இந்த மூணு உச்சரிப்பும் சேருது. அதுக்கு உதாரணம் என்ட்ரி. ஓகேவா? என்ட்ரி. கான்ட்ராக்ட். ஓகேவா? கான்ட்ராக்ட். இதை நீங்கள் உச்சரித்து பழகுங்க. அடுத்தது எஸ்பிஎல், இந்த உச்சரிப்புகள். இது இஸ்ஸு பு இல்லு மூணு சேர்ந்த மாதிரி உச்சரிக்கணும், ஸ்பில் அப்படின்ட்டு. சரியா? அந்த வார்த்தை ஒரு உதாரணம் ஸ்பிளாஷ். சரியா? ஸ்பிளாஷ். இப்போ ஒரு வார்த்தை கற்றுக்கிட்டாலே போதும், பின்னால் இது போன்ற வார்த்தைகளை பார்க்கலாம். அடுத்தது எம்பிஆர் சேரும்போது ம்பு இரு. சரியா? ம்பு பு இரு. அப்போ எப்படி வருது? ம்புர் அப்படின்னு வருது. அம்ப்ரலா. சரியா? அம்ப்ரெலா. அடுத்த பக்கத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பக்கத்தை பாருங்க, எம் பி டி சேருது இல்லையா? அப்போ இம்மு நடுவில் இப்பு விட்டு போச்சு, அந்த சவுண்டு தேவையில்லை, அந்த உச்சரிப்பு மறைந்துருது. அடுத்தது இட்டு ம்ட்டு அப்படின்னு படிக்கிறோம். இங்கே இருக் இந்த வார்த்தையில் இருக்கு பாருங்கள், எம்பிடி இதே மாதிரி வந்திருக்கு பார்த்தியா? பார்த்தீங்களா? அப்போ இதை நம்ம எப்படி உச்சரிக்கிறோம்? டெம்ப்ட். அந்த பீன்ற உச்சரிப்பு வரதில்லை. அட்டெம்ப்ட், சிம்டம். ஓகேவா? டெம்ப்ட், அட்டெம்ப்ட், சிம்டம். அடுத்தது பாருங்க எஸ்சிஆர், அது எஸ்ஸுக்கு எஸ், சிக்கு க்கு, இதுக்கு இரு. ஓகே, இப்போ பார்ப்போம், வார்த்தைகளை பார்ப்போம். இது ஸ்க்ரேப், ஸ்க்ரேப், ஸ்கிராப். சரியா? பின்னால் ஈ வந்து அது ஸ்க்ரேப் ஆகிடுது. இது ஸ்கிராப். ஸ்க்ரீம், ஸ்க்ரீன், ஸ்கிரிப்ட். அடுத்தது எஸ்பிஆர், இது சேரும்போது எப்படி சவுண்டு வருது? இசு இப்பு இரு, இது சேர்ந்த மாதிரி. வார்த்தைகளை படிக்கிறேன், நீங்களும் படிங்க. ஸ்ப்ரெயின், ஸ்ப்ரே, ஸ்பிரிண்ட். சரியா? ஸ்பு ரு, ஸ்பு ரு சேர்ந்துடணும். ஸ்ப்ரு, ஸ்ப்ரெயின், ஸ்ப்ரே, ஸ்பிரிண்ட். அடுத்தது ஸ் டு இரு, இது மூணு சேருது. இங்கே போட்டிருக்கிறேன் வார்த்தைகள். ஸ்ட்ரெயின். சரியா? ஸ் இட்டு இரு, ஸ்ட்ரு, ஸ்ட்ரெயின், ஸ்ட்ராப், ஸ்ட்ரோப்.
ஸ்ட்ரீக். அடுத்தது நான்கு எழுத்து சேர்ந்தது, நான்குமே மெய் எழுத்துக்கள், அதாவது கான்சோனல் லெட்டர்ஸ் ஒன்றா சேர்ந்துருக்கு, நடுவில் வவுலே இல்லாமல் சேர்ந்துருக்குது. அது எப்படி உச்சரிப்பு வருது? இங்கு. இந்த என்னும் ஜியும் சேர்ந்து இங்கா மாறிடுச்சு, டிஹெச் வந்து இத்தா மாறிடுச்சு, ரெண்டே எழுத்தில் முடிஞ்சு போச்சு. சரியா? இது எப்படி சொல்கிறோம்? இங்கு அப்படின்னு சொல்கிறோம். இங்குல ஆரம்பித்து இத்துல முடிக்கிறோம். சரி, வார்த்தைகளை பார்க்கலாம். லெங்க்த்து, ஸ்ட்ரெங்க்த்து. சரியா? அடுத்தது இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன், நிறைய பாடங்கள் இருக்குது, நிறைய கற்றுக்க வேண்டியிருக்குது, அல்லது நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டியிருக்கு. உங்கள் படிப்புக்கோ அல்லது இந்த மாதிரி இங்கிலீஷ் வாசிக்க கற்றுக்கிறதுக்கோ நாங்கள் நிறைய வீடியோ பார்க்க வேண்டியிருக்கேன், அது மாதிரிலாம் நீங்கள் நினைக்கலாம், நிறைய கற்றுக்கணுமா அப்படின்ட்டு. அதை நிறையா கற்றுக்கிறத எப்படி சுலபமாக்க முடியும்? அதுக்கு நமக்கு சின்ன கிளாஸ்லேயே ஒரு கதை சொல்லி கொடுத்துட்டாங்க. என்ன கதைன்னா, ஒரு காக்கா தாகமாக இருந்துச்சு, அது தண்ணி தேடி தேடி பார்த்துச்சு. அங்கே ஒரு கடைசியாக ஒரு கல் ஜாடி, கூஜா மாதிரி ஒரு ஜாடி இருந்தது உயரமாக. அதில் தண்ணி இருந்துச்சு, ஆனால் அடியில் இருந்துச்சு. காக்கா வந்து அந்த வாய் வழியாக, அந்த ஜாடியினுடைய வாய் வழியாக எட்டி பார்க்கும்போது அதால் எட்டி குடிக்க முடியல. அந்த காக்கா என்ன பண்ணுச்சு, ஒரு ஒரு கூழாங்கல்லாக எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டு திரும்ப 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 முயற்சி செஞ்சு. அப்போ கூழாங்கல்லை போட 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, அது எவ்வளோ கூழாங்கல் போட்டிருக்கும் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மேலே ஏறி வருது. அப்புறம் அந்த தண்ணியை காக்கா குடிச்சிட்டு சந்தோஷமாக போயிடுது. இதுதான் கதை. அது மாதிரி நிறைய இருந்தால் கூட நம்மளால் மொத்தமாக படிக்க முடியாது, கொஞ்சத்தை படிப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக படிப்போம். சரியா? கவலையே படாமல் பொறுமையாக படிப்போம். நம்மளால் முடியுமோ முடியாதோ அப்படிங்கிற பயம் இருக்கக்கூடாது. இன்றைக்கி கொஞ்சம் படிப்போம், நாளைக்கு மறுபடியும் படிப்போம், தொடர்ச்சியாக நம்ம படிச்சுட்ருப்போம். அப்போ எதுலேயுமே நம்ம சாதிக்க முடியும். படிப்பில் நல்லா இப்படி தான் சாதிக்க முடியும். இந்த காணொலி, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மிகவும் நன்றி, பார்த்ததற்கு நன்றி. இதனை ஷேர் செய்கிறவர்களுக்கும் நன்றி, சப்ஸ்கிரைப் செய்யும் மக்களுக்கு மிகவும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.